No compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.
இஸ்ரேலில் நின்ற நாட்களில் நான் சென்று பார்த்த பல இடங்களுள் என்னை அதிகம் ஆச்சரியப்பட வைத்த ஒரு இடம் என்று இந்த இடத்தை கூறலாம். கலக்கம், தடுமாற்றம், சோகம், அழுகை, ஆச்சரியம் என்று பல்வேறு உணர்வுகளை இந்த இடம் ஏற்படுத்தியிருந்தது என்பதை கடந்து மிக பெரியதொரு வாழும் பாடத்தை இந்த இடம் எனக்கு கற்றுக் கொடுத்திருந்தது என்பதுதான் உண்மை. எனக்கு மாத்திரமல்ல, உலக தமிழ் இனத்திற்கு மிகப்பெரியதொரு செய்தியை கூறி நிற்கின்ற ஒரு இடமாக இந்த இடம் எனக்கு தென்பட்டது. இது இஸ்ரேலின் ஜெருசலேமில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு holocaust museum. இதன் பெயர் யட் வஷேம். ஹிட்லர் தலைமையிலான நாசி ஜெர்மனி சுமார் 60 லட்சம் யூதர்களை படுகொலை செய்ததன் பதிவுதான் இந்த நினைவாலயம். தம்மீது நிகழ்த்தப்பட்ட ஒரு இன அழிப்பை ஆவணப்படுத்துவதிலும் அந்த இன அழிப்பினது அடையாளங்களை உலகத்தின் பார்வைக்கு கொண்டு செல்வதிலும் யூதர்கள் எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுத்து வருகின்றார்கள் என்பதை உண்மையிலேயே அந்த இடத்திற்கு ஒரு தடவை சென்று பார்ப்பவர்களினால் மாத்திரம்தான் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வார்த்தைகளினால் அந்த காட்சிகளையும் அந்த சாட்சியங்களையும் அந்த சாட்சியங்களை அவர்கள் காட்சிப்படுத்தி வைத்துள்ள முறைமைகளையும் இலகுவில் விவரிக்கவே முடியாது. மிக பிரமாண்டமாக வடிவமைக்கப்பட்டுள்ள ஒரு காட்சியகம். அந்த காட்சியகத்தினுள் தம்மீதான இன அழிப்பின் அடையாளங்கள் அத்தனையையும் சேகரித்து வந்து சேர்த்திருக்கின்றார்கள். நிலத்தின் கீழே மிக மிக நுணுக்கமான முறையில் அந்த holocaust museum அமைக்கப்பட்டுள்ளது. திரும்புகின்ற இடங்களில் எல்லாம் சாட்சியங்கள் தான். ஜெர்மனியிலும் ஜெர்மன் படைவீரர்கள் ஆக்கிரமித்த இடங்கள் அனைத்திலும் யூதர்கள் எப்படி இலக்கு வைக்கப்பட்டார்கள், யூதர்களுக்கு எதிரான இன அழிப்பின் விதைகள் எவ்வாறு ஜெர்மனியர் மனங்களில் படிப்படியாக விதைக்கப்பட்டன, விதைக்கப்பட்ட அந்த விதைகள் துவேஷ வார்த்தைகளினூடாக எப்படி விருட்சங்களாக வளர்க்கப்பட்டன என்று யூதர்களுக்கு எதிரான அந்த இன அழிப்பின் அத்தனை கூறுகளும் மிக மிக நுணுக்கமான முறையில் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன. பார்ப்பவர் மனங்களை உலுக்கிவிடக்கூடிய அளவுக்கு ஆதாரங்கள், ஒலிகள், காட்சிப்படுத்தல்கள், சாட்சிய பதிவுகள்.
சாதாரணமாக யாரும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவுக்கான உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அந்த காட்சியகம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அந்த ஹோலோகோஸ்ட் மியூசியத்தில் என்னை அதிசயிக்க வைத்த பல விடயங்களுள் இனப்படுகொலையின் எச்சங்களை அவர்கள் திரட்டி வைத்துள்ள காட்சிகளும் ஒன்று என்று கூறலாம். ஜெர்மனியில் கொல்லப்பட்ட யூதர்கள் அவர்களின் மரணத்தின் போது அணிந்திருந்த ஆடைகள், அணிகலன்கள், பாத அணிகள் முதலாக அவர்கள் பாவித்த பாத்திரங்கள், அவர்கள் உபயோகித்த மண்வெட்டி போன்ற உபகரணங்கள் வரை முடியுமானவற்றை கொண்டு வந்து அங்கு பாதுகாத்து வருகின்றார்கள். யூதர்களை கொலைக்களங்களுக்கு ஆடு மாடுகள் போன்று அழைத்துக் கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்ட புகையிரத பெட்டிகள், அந்த புகையிரதங்கள் சென்ற தண்டவாளங்கள் போன்றவற்றை கூட பல ஆயிரம் மைல்களை கடந்து கொண்டு வந்து காட்சிப்படுத்தியுள்ளார்கள் என்றால் அந்த ஹோலோகோஸ்ட் மியூசியத்தின் பரிமாணம் என்ன என்பது உங்களால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் குறிப்பாக கூறுவதானால் அந்த இனப்படுகொலையை செய்தவர்கள் விவரங்களையும் கூட அங்கு காட்சிப்படுத்தியுள்ளார்கள். நாசிப்படையின் எந்தெந்த அதிகாரிகள் யூதர்களை படுகொலை செய்ய கட்டளைகளை பிறப்பித்தார்கள், எந்தெந்த அதிகாரிகள் கொலைக்களங்களை நடாத்தினார்கள், எந்தெந்த அதிகாரிகள் என்னென்னவெல்லாம் பேசினார்கள், அத்தனையையும் அங்கு காட்சிப்படுத்தி வைத்துள்ளார்கள். யூதர்களை படுகொலை செய்த நாசிகளின் கொலைக்களங்கள் எப்படி இருந்தன என்பதற்கான மாதிரிகளையும் அவர்கள் அங்கு உருவாக்கி வைத்திருந்தார்கள். அந்த ஹோலோகோஸ்ட் மியூசியத்தில் என்னை ஆச்சரியப்படுத்திய மற்றொரு விடயம் என்னவென்றால், அந்த இன அழிப்பில் கொல்லப்பட்ட 60 லட்சம் யூதர்களில் 50 லட்சம் யூதர்களின் பெயர் விவரங்களை அங்கு அவர்கள் சேகரித்து வைத்துள்ளார்கள். ஒரு அறை முழுவதும் அவர்களது பெயர் விவரங்கள் நிறைந்த ஆவணங்கள் நேர்த்தியான முறையில் பதிவிடப்பட்டுள்ளன. கொல்லப்பட்டவர்களின் உறவினர்கள் அங்கு வந்து தமது உறவுகளின் விவரங்களை உணர்வெழுச்சியோடு பார்வையிடுவதை அங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, யூதர்களுக்கு எதிரான இன அழிப்பு ஜெர்மனியில் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அங்கு யூதர்களுக்கு உதவி செய்தவர்களையும் அந்த வளாகத்தில் நினைவு கூர்ந்துள்ளார்கள். அந்த காலத்தில் யூதர்களுக்கு சார்பாக செயற்பட்ட ஒவ்வொரு நபர்களின் நினைவாகவும் ஒரு மரத்தை நட்டு அந்த மரத்தை அங்கு பேணி வருகின்றார்கள். நீண்டு பரந்துள்ள அந்த ஹோலோகோஸ்ட் மியூசியம் வளாகம் முழுவதும் இதுபோன்ற ஏராளமான மரங்கள். ஹோலோகோஸ்ட் இன அழிப்பு காலங்களில் யூதர்களை காப்பாற்றியவர்கள், யூதர்களை தமது வீடுகளில் மறைத்து வைத்து உதவியவர்கள், யூதர்களுக்காக அரசாங்கத்திடம் பரிந்து பேசியவர்கள், அகதிகளாக வந்த யூதர்களை அரவணைத்தவர்கள் அத்தனை பேர்களுக்கும் தனித்தனியாக அவர்கள் பேர்கள் பொறிக்கப்பட்டு ஒவ்வொரு மரங்கள்.
உண்மையிலேயே அந்த இடத்தில் நின்ற கனப்பொழுதுகளில் ஒரு விடயம் எனக்கு மிக தெளிவாக புரிந்தது. இஸ்ரேல் வசம் என்றுள்ள அத்தனை வலிமையான ஆயுதங்களையும் விட இந்த holocaust museum அவர்கள் வசமுள்ள மிக மிக வலிமையான ஆயுதம் என்பது எனக்கு நன்றாக புரிந்தது. இஸ்ரேல் என்கின்ற யூத நாட்டின் அவசியத்தையும் அந்த நாட்டின் இருப்பையும் உலக மக்கள் மத்தியில் நியாயப்படுத்துகின்ற மிக முக்கியமானதொரு ஆயுதமாக இந்த ஹோலோகோஸ்ட் மியூசியத்தை பார்த்து பார்த்து அவர்கள் வடிவமைத்திருக்கின்றார்கள். இன்னும் குறிப்பாக கூறப்போனால், யூதர்கள் தமக்கென்று ஒரு நாட்டை பெற்றுக்கொள்வதற்கான மிக மிக முக்கியமான ஒரு நியாயப்பாடுதான் அவர்களுக்கு எதிராக இடம்பெற்ற அந்த அழிவுகள். அந்த நியாயப்பாட்டை மிக மிக கச்சிதமாக உலகத்தின் முன்னே அவர்கள் வைக்கின்ற ஒரு மேசைதான் அந்த holocaust museum. Never again என்று இஸ்ரேலியர்கள் அடிக்கடி கூறுவார்கள். அதாவது இப்படியானதொரு அவலம் இனி ஒருபோதும் எங்களுக்கு நடக்க அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற அவர்களது ஓர்மத்தின் ஒலிதான் நெவர் அகெயின் என்கின்ற மகுட வாக்கியம். யூதர்களின் நெவர் அகெயின் கூற்றின் ஒரு ஒப்பற்ற ஆதாரம்தான் அந்த holocaust museum. அந்த holocaust மியூசியத்தில் நின்றபடி அந்த காட்சியகம் அங்கு வருகின்றவர்கள் மனங்களில் எப்படியான மாற்றங்களை எல்லாம் விளைவித்துக் கொண்டிருக்கின்றது என்று பார்த்து கொண்டிருந்த எனக்கு ஈழத்தமிழ் உறவுகள் பலர் அடிக்கடி எனக்கு கூறுகின்ற சில வாக்கியங்கள் தான் ஞாபகத்திற்கு வந்தன. திரும்ப திரும்ப பழைய கதைகளை பேசிக் கொண்டிருக்காது எதிர்காலம் பற்றி நாம் சிந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சிலர் கூறுவார்கள். எமக்கு நடந்த அநியாயங்கள் பற்றி பேசி பேசி எமது இளம் தலைமுறையினர் மனங்களில் நஞ்சை ஊட்டுகின்றீர்கள் என்று சிலர் குற்றம் சுமத்த தலைப்படுவார்கள். இந்திய படைகள் எமக்கிழைத்த அவலங்கள் பற்றி பேசவே கூடாது என்றும் அப்படி பேசுவது ராஜதந்திரம் அல்ல என்றும் சிலர் ஆலோசனை வழங்குவார்கள். இவைகளெல்லாம் எவ்வளவு பிற்போக்குத்தனமான வாதங்கள் என்பது இஸ்ரேலின் அந்த holocaust மியூசியத்தில் நின்ற போதுதான் எனக்கு புரிந்தது. தமிழ் மக்களுக்கு நடந்த அவலங்களை ஆவணப்படுத்துவது என்பது உண்மையிலேயே எங்களது எதிர்கால இருப்புக்காக நாங்கள் முன்வைக்கின்ற ஆதாரங்கள், நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்கான நியாயப்பாடுகள். தந்தை செல்வா என்கின்ற 75 வயது தமிழ் தலைவர் உண்ணாவிரதம் இருந்தபோது அந்த மனிதனை நடுவீதியில் போட்டு அடித்தார்கள் என்கின்ற வரலாற்றை பதிவு செய்து வைத்தால் மாத்திரம்தான் ஏன் எமது இளைஞர்கள் சாத்வீகத்தை கைவிட்டுவிட்டு ஆயுதங்களை ஏந்த வேண்டி நிர்பந்திக்கப்பட்டார்கள் என்கின்ற யதார்த்தத்தை அடுத்த தலைமுறையினருக்கு புரிய வைக்க முடியும்.
56ஆம், 78ஆம், 83ஆம் ஆண்டுகளில் தமிழ் மக்களை சிங்கள அரச இயந்திரமே துரத்தி துரத்தி வேட்டையாடி தமிழ் பெண்களின் மார்பகங்களில் சிங்கள எழுத்துக்களை பொறித்து தார்ப்பிப்பாய்களில் அவர்களை உயிருடன் போட்டு கொலை செய்த வரலாறு பதியப்படுகின்ற போதுதான் ஏன் சிங்கள தேசத்தில் இனி வாழ முடியாது என்கின்ற முடிவுக்கு வந்து தமிழ் இனம் தனிநாடு என்கின்ற நிலையை நோக்கி செல்ல வேண்டி ஏற்பட்டது என்கின்ற அந்த நியாயமான நிர்பந்தத்தை புரிய வைக்க முடியும். இந்தியாவுடன் ஒரு அடிமை போல அல்லாமல் ஒரு தேசமாக ஈழத்தமிழினம் நட்பு பாராட்ட வேண்டுமென்றால் இந்தியா தனது படைகளை அனுப்பி தமிழ் மக்கள் மீது புரிந்த அந்த கொடுமைகளை நாங்கள் எடுத்து காட்ட வேண்டும். எங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை நாங்கள் பதிவு செய்து வைத்தால் மாத்திரம்தான் உலகத்தை எங்களால் வெட்கப்படுத்த முடியும். இன்று வாய்கிழிய மனித உரிமைகள் பற்றி பேசித் திரிகின்ற நீங்கள் தமிழர்கள் இப்படியான ஒரு இன அழிப்புக்கு உள்ளான போது எங்கே போய்விட்டிருந்தீர்கள் என்று அவர்களை பார்த்து கேள்வி கேட்க முடியும். எங்களுக்கு சொல்லொணா கொடுமைகள் இழைக்கப்பட்ட போது உலக ஊடகங்கள் தமது கண்களையும் காதுகளையும் இறுக மூடிக்கொண்டு மௌனம் காத்தீர்களே என்ற அந்த கேவலத்தை எங்கள் வரலாற்று பதிவுகளின் ஊடாக மாத்திரம்தான் அவர்களுக்கு உணர்த்த முடியும். உலக மக்களின் இதயங்களை தட்டி எழுப்பி உங்கள் அரசாங்கங்களின் ஊடாக எங்களுக்கு ஒரு நீதியை பெற்றுத்தாருங்கள் என்று நாங்கள் உரிமையுடன் கேட்க வேண்டுமானால் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளின் ஆதாரங்கள் எங்கள் கரங்களில் இருக்க வேண்டும். உலகத்தை வெட்கப்படுத்தி எமக்கு சார்பாக எம்மை நோக்கி நகர்த்தக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஆயுதம்தான் நாங்கள் உருவாக்கக்கூடிய எங்களது ஆவண காப்பகங்கள். யாழ்ப்பாணம் இயக்கச்சியில் உள்ள ரீச்சா வளாகத்தில் 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இடம்பெற்ற இனவன்முறை தொடர்பான ஒரு அடையாளத்தை காட்சிப்படுத்தி வைத்துள்ளார்கள். அங்கு வருகின்ற ஏராளமான தமிழ் இளைஞர்களுக்கும் இளம் தலைமுறையினருக்கும் 1983ஆம் ஆண்டு தமிழ் மக்களுக்கு என்ன நடந்தது என்பது பற்றி எதுவுமே தெரிந்திருக்கவில்லை. இதற்காக அப்படியான ஒரு காட்சி அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றது என்று அவர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். நிச்சயமாக அது அந்த இளைஞர்களுடைய தவறு அல்ல, அது எங்களுடைய தவறு. பழைய விடயங்களை ஏன் திரும்ப திரும்ப பேசுகின்றீர்கள் என்று வியாக்கியானம் கதைத்துக் கொண்டு தெரிகின்ற சில தற்குறிகளின் தவறு. 1990ஆம் ஆண்டு காத்தான்குடி பள்ளிவாசல் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் சுவடுகளை கடந்த 35 வருடங்களாக இரத்தக்கரை, துப்பாக்கிச் சூட்டு துவாரங்கள் ஈடாக அவர்கள் அப்படியே இன்று வரை பாதுகாத்து வருகின்றார்கள். அது அவர்களது நியாயங்களுக்காக அவர்கள் முன்வைக்கின்ற அவர்களது விசிட்டிங் கார்டு. ஜப்பானின் ஹிரோஷிமாவிலும் நாகசாக்கியிலும் அமெரிக்கா அணுகுண்டு வீசிய நினைவுகளை அப்படியே ஆவணப்படுத்தியபடிதான் அமெரிக்காவுடன் மிக நெருங்கிய உறவு பாராட்டி வருகின்றது ஜப்பான்.
ஈழத்தமிழர்களும் பல தசாப்த காலமாக அவர்கள் அனுபவித்து வந்த அத்தனை அவலங்களின் அத்தியாயங்களையும் சரியான முறையில் ஆவணப்படுத்த வேண்டும். வரலாற்று மையங்களை ஒவ்வொரு புலம்பெயர் நாடுகளிலும் உருவாக்கி ஆதாரங்களை திரட்டி காட்சிப்படுத்த வேண்டும். தமிழின அழிப்பின் ஆதாரங்கள் மற்றும் சாட்சியங்கள் அத்தனையையும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சேகரித்து பாதுகாக்க வேண்டும். சிந்தனை தெளிவுடனும் அர்ப்பணிப்புடனும் ஈழத்தமிழினம் ஒரு இனமாக இணைந்து இதனை செய்ய வேண்டும். இணைந்து செய்ய முடியாவிட்டால் இணையும் காலம் வருகின்ற வரை தனித்தனியாகவாவது நாங்கள் அதனை செய்துதானாக வேண்டும். உலகத்தை வெட்கப்படுத்தி எமக்கு சார்பாக அதனை நகர்த்தக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஆயுதம்தான் நாங்கள் உருவாக்கக்கூடிய தமிழர்களது ஆவணக் காப்பகங்கள்.